வணக்கம் வணக்கம் மகளே. இன்றைக்கு stitching video மாடல் ப்ளவுஸ் தைக்க போகிறேன். முதல்ல லைனிங்கில் ரெண்டு ரோப்பையும் வச்சு தைச்சி விடுங்க. தைச்சிட்டு மெயின் கிளாத்தோட வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு இதோட வச்சு தைச்சி எடுக்கலாம். இதை அந்த முக்கோண பகுதியை மட்டும்தான் தைக்க வேணும். தைச்சிட்டு அதுக்கு பிறகு இதை மற்ற வளம் பிரட்டி எடுத்துட்டு முதல்ல அந்த முக்கோண பகுதியில் தைச்சி எடுத்தால் தான் அந்த அந்த பெட்டன் பிறகு அந்த பெட்டன் தைக்கக்குள்ள ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மற்ற வளம் பிரட்டி எடுக்கலாம். எடுத்துட்டு நல்லா நகத்தால் நல்லா நீவி விடுங்க. அந்த துணிகள் ஒன்றுக்கு மடிஞ்சிருக்கும். எடுத்துட்டோம்னா இப்படித்தான் வந்து முக்கோண பகுதி கிடைக்கும். அடுத்தது நம்ம டாட்டு தைக்கலாம். டாட்டை வந்து லைனிங் தனியாக, மெயின் கிளாத்து தனியாக பிடிங்க. ஏனென்னா நம்ம கப்பு வச்சு தைக்க போகிறோம். அந்த கப்பை வந்து உள்ளுக்கு வச்சு தைக்க வேணும். அதுக்காகத்தான் தனியாக தனியாக டாட்டை பிடிங்க. இப்போ அந்த கப்பில் நம்ம அந்த லைனிங்கை வச்சு தைச்சு எடுக்கலாம். இப்போ வந்து அந்த கப்பை வளைச்சி ஒரு தையல் போடுங்க, நகராமல் இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம அந்த முன்னுக்கு வர அந்த பேட்டர்ன் அந்த டிசைனை தைச்சி எடுக்கலாம். இதில் வந்து அந்த ஸ்டிப்பு வேறு வேலை ஸ்டிப்பில் படாமல் அரையால் தைச்சி எடுத்துட்டு நம்ம அந்த பிரட்டி தைக்கக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த துணிகளெல்லாம் வெட்டி எடுக்கும். எடுத்துட்டு இப்போ அந்த லைனிங்கில் மட்டும் வர்ற மாதிரி தைங்க, மெயின் கிளாத்தில் படாமல்.
அதை தைச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ கப்போட சேர்த்து இந்த பேட்டர்னை அட்டாச் பண்ணலாம். அதுக்கு நல்லா அந்த பின் பண்ணிட்டு தைக்க வேணும். ஏன்னா இதான் வந்து முக்கியம். நமக்கு சரியாக
அளவுகள் மாறாமல் சரியாக கிடைக்கணும் நமக்கு.
தைச்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து கை தைச்செடுப்போம்.
ரெண்டு கையும் அந்த ஒரே பக்கம் பாற மாதிரி வச்சுட்டு அதை தச்சு எடுத்துடலாம். இது வந்து பேக்கில் டிசைன் பேக் ஓப்பன் பண்ணுறபடியாக அதை வெட்டி எடுத்துட்டு நம்ம தனியாக தனியாக தான் அந்த டிசைனை தைக்க வேணும். அதை நான் தைச்சு எடுத்துடலாம். இந்த கூர்பகுதி ரெண்டுக்கும் நூல் வச்சு தைச்சு பிரட்டணும். அப்போ அந்த கூறு நல்லா நமக்கு நீட்டாக கிடைக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோ, அதால் வேகமாக போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் வீடியோ பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கிடும். ரெண்டு டிசைனும் அது பக்கங்கள் மாறாமல் இருக்க வேணும், அது முக்கியம். ஒவ்வொரு பகுதியும் முடிய முடிய மற்ற தொடர்ந்து அப்படி அந்த தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும். ஒரு கையை தைச்சு முடியக்குள்ள அடுத்த கையை அதில் துவங்கினா தான் அந்த பக்கங்கள் மாறாமல் இருக்கும். நூலை வெட்டி எடுத்து போட்டு நம்ம அடுத்த இதை துவங்கக்கூடாது. பின்பக்கம் ரெண்டும் தைக்கக்குள்ள ரெண்டையும் தொடர்ச்சியாக தைச்சு முடிக்க வேணும். நமக்கு அந்த டிசைன் கிடச்சிட்டு இப்போ வந்து இடுப்பு பட்டியை
தைச்சு எடுக்கலாம்.
தைச்சு எடுத்துட்டு பூக்கு பட்டி ரெண்டையும் நம்ம தைச்சு எடுத்து அதையும் தைச்சு எடுத்துடலாம். இந்த கூக்கு பட்டியோட கூக்கு கொண்டு வர பக்கம் வந்து வி தையல்
போட்டெடுப்போம்.
எடுத்துட்டு இப்போ முன் பக்கம் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுக்கலாம். எடுத்துட்டு இப்போ கையை அட்டாச் பண்ண பொடியோட சேர்த்து கையை அட்டாச் பண்ணி எடுப்போம்.
எடுத்துட்டு ப்ளவுஸு சைட்டு தையலை தைக்கலாம். இதில் எடுப்பு வந்து உங்களுக்கு தெரியும், 30 எடுத்தேன்னா பொடி 36, 36. அது இந்த ஆம்கோல் பகுதியெல்லாம் சரியாக வந்திருக்குது. டிசைன் எல்லாம் கிடச்சிருக்கு. தான் ப்ளவுஸ் அது முன்பக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெரிய கஷ்டம் இல்லை, நல்ல ஈஸியான மாடல், குயிக்காக தைச்சிடலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வந்து நெக்கில் நம்ம இந்த ரோப்பை கட்டியிருக்கோம். ரெண்டு இந்த கொஞ்சம் தான் வச்சிருக்கேன். நீங்கள் நம்ம அதிகமாக வைக்கலாம், ஆனால் ரெண்டு வடிவார். பாய்.